மாதம்பை ஊரலிய பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பில் வாகனம் ஒன்றும் நான்கு வாள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கிடைத்த தகவலுக்கமைய வாகனம் ஒன்றை நிறுத்தி சோதனைக்குட்படுத்திய போது அதிலிருந்து நான்கு வாள்களும் ஐந்து கிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே பியகம போலீசாருக்கு நேற்றிரவு கிடைத்த தகவலுக்கமைய பியகம பண்டாரவத்த பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் காரொன்றுக்குள் இருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து பதினைந்து கிராம் எண்பத்தி ஒரு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், பதினான்கு கிலோ ஐநூற்று இருபத்தி ஏழு கிராம் ஹாஷ் போதைப் பொருள் மற்றும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒரு மில்லி கிராம் ஹெரோயின் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடுவலை போமரிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் இரண்டு கிராம் முன்னூற்று பத்து மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடனும் ஐந்து கிராம் முன்னூற்று பத்து மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடனும் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடுவெல மற்றும் சியம்பலாபை பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்று மற்றும் நாற்பது வயதான இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நூற்று இருபது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரலகங்வில பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதான பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேல்மாகாண தெற்கு குற்றப்பிரிவின் மகரகம நாவின்ன பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் ஏழு கிலோகிராமுக்கும் அதிக ஹெரோயினுடன் நாற்பத்தைந்து வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே நானூற்று எழுபது கிராம் ஹெரோயின் மற்றும் ஏழு சிறிய ஐஸ் போதைப்பொருள் பாக்கெட்டுகளுடன் மிதிகம இப்பாவல பகுதியில் மற்றொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெவனி என அழைக்கப்படும் சந்தேக நபர் துபாயிலிருந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் ருவான் என்பவரின் பிரதான உதவியாளர் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவு பெறப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். யுக்திய சுற்றிவளைப்புக்கு இணையாக பலாங்கொடை உதவி போலீஸ் அத்தியட்சகர் அதிகார பிரிவுக்குட்பட்ட கொழும்பு பதுளை பிரதான வீதியில் வாகனங்களை திடீர் சோதனைக்குட்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வாகனங்களுக்குள் போதைப்பொருள் கடத்தப்படுகின்றதா என்பது தொடர்பில் இதன்போது சோதனை முன்னெடுக்கப்பட்டதுடன் இதற்காக போலீஸ் மோப்ப நாய் பிரிவின் விசேட பயிற்சியை பெற்ற டயனா எனும் நாய் ஈடுபடுத்தப்பட்டிருந்தது.